Welcome to flavourful time. இன்றைக்கி மோர்குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாம். இது சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மோர்குழம்பை எப்படி செய்கிறதுன்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இதுக்கு நான் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த சைஸில் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஒரு கப்பு கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். இந்த கெட்டி தயிரை விஸ்கு வச்சு நல்லா இது பண்ணி விட்டு கொஞ்சம் கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா இதாக்கிக்கலாம். அப்போ தாங்க நம்ம மோரில் மோர் குழம்புல ஊற்றும் போது கொஞ்சம் திரி திரியாக இல்லாமல் நல்லா இருக்கும். இப்போ அதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு கெட்டியாகவே மோர் வந்து கெட்டியாகவே இருக்குங்க. ரொம்ப தயிராக அப்படி ரொம்ப தண்ணியாக இருக்காது, கெட்டியாக இருக்கும். ஆனால் நம்ம எதுவும் கட்டி அதெல்லாம் இல்லாமல் நல்லா கலக்கி இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையே போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகாய், இந்த பச்சை மிளகா காரம் இல்லை, அதனால் நாலு எடுத்துக்கிட்டேன். சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு அந்த அதில் இந்த கட் பண்ணி வச்ச வெள்ளை பூசணிக்காவை போட்டுடலாம். போட்டு இதில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். இந்த அளவுக்கு தண்ணி போருங்க, நிறைய தண்ணி வேண்டாம். அதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு வேகட்டுங்க, டக்குன்னு வெந்துடும். பாருங்கள், தண்ணி கம்மியாகவே இல்லை. இந்த அளவுக்கு போதுங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த தேங்காய் விழுது அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கிண்டி விடுங்க. ரொம்ப தண்ணியாக இந்த குழம்பு இருந்தால் நல்லா இருக்காதுங்க. ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இதில் ஊற்றிடலாம். இந்த திக்னஸ் போதுங்க. இது கொஞ்சம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கொதிக்க விடலாங்க. ஏன்னா வந்து துவரம்பருப்பு வந்து பச்சையாக தானே போட்டிருக்கோம், அதனால் அந்த பச்சை வாசனை போகட்டும். இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிட்டேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் மீடியமான தீயிலேயே வேக விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸே போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. நடு நடுவில் இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம அந்த விஸ்கு வச்சு கலக்கி வச்சுருந்த அந்த மோரையும் அதில் ஊற்றிடலாம்.
இந்த மோரை ஊற்ற முன்னாடியே கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைனாக்கா அந்த தயிர் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இதில் ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி எடுத்து வச்சுக்கிட்டேன், அதையும் போட்டுடலாம். போட்டு இதோட பெருங்காயத்தூளும் போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போடும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்பை இந்த மோர்க்குழம்புல ஊற்றிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மோர்க்குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி மோர்க்குழம்பு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். நான் செஞ்ச இந்த மோர்க்குழம்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.